ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யுவராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கோழிக்கு வெள்ளை அம்மை வந்தால் என்ன பண்ணலாம், தொண்டையில் புண்ணு வந்தால் என்ன பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். ரெண்டுத்துக்கும் ஒரே மெடிசன் தான். வெள்ளை ஏன் வந்தால் ஹீட் ஸ்ட்ரோக்கால் வரும். மூஞ்சி ஃபுல்லாக கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக அம்மை போட ஆரம்பிச்சிடும். அங்கே தான் இங்கே தான் இந்த இடத்துலலாம் வெள்ளை வெள்ளையாக ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணலான்னா, வெண்ணெய் வெண்ணெய் ஒன்றே போதும். வெண்ணெய் மட்டும் கரெக்டாக காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ரெண்டு பீஸ், நம்ம ஹல்திராம்ஸ்லாம் வைப்பாங்க, அதை வாங்கி கட் பண்ணி இதை இவ்வளோ இவ்வளோ பெருசாக ரெண்டு பீஸ் கொடுங்க. ஈவினிங் ஒரு ரெண்டு பீஸ் கொடுங்க. குளிர்ச்சியாகவே கொடுங்க. தக்காளி, சின்ன வெங்காயம் அந்த மாதிரி அரிஞ்சு போட்டு விடுங்க. கம்பு கெவுரு அதெல்லாம் வைக்க தேவையில்ல, அதெல்லாம் ஹீட்டில் இருக்கும். அதுமாதிரி தொண்டை புண்ணுக்கும் அதே தான். அந்த வெண்ணெய் நம்ம கொடுத்தாலே போதும். நம்மளே நம்ம க்ரீம் பண்ணலாம் சாப்பிட சொல்லுவாங்க தெரியுங்களா? வயிற்றுல புண்ணு இருக்குது, வாயில் புண்ணு இருக்குது, தொண்டையில் புண்ணு இருக்குன்னா அந்த மாதிரி தான். வெண்ணெய் கொடுத்தாலே போதும். அது தொண்டை புண்ணும் சரியாக, வயிற்றுல இருக்க புண்ணும் சரியாயிடும், வெள்ளாமையும் சரியாயிடும். ஆனால் நான் வந்து குளிர்ச்சியாக கொடுக்கணும், ஹீட்டான பொருள் எதுவும் கொடுக்கக்கூடாது. சரிங்களா? கம்பு கவுரு கண்டிப்பாக அவசியமாக அதை தவிர்த்துடுங்க. ஜீரணமான இட்லி இல்லை பொறை அந்த மாதிரி ஏதாவது குளுக்கோஸ் போட்டு இது பண்ணி கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். Okay friends, thank you. ம்.